கடை திறவாய் கோலமும் உன்னை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சினமும் வாடி சிவனே. அலை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றதும் நானாமே போல திசை.
நாளான இன்றைய தினத்தினுடைய பாடலும் அதன் பொருளும். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயளையார் சென்றிரஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டரியன் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பான் இருரண்டு மால்வரைக்கு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவ என்பாவாய் என்ற அந்த முப்பதாவது பாடலினுடைய பொருள். அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரங்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனை சந்திரனைப் போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவ விரத பலன் பெற்ற விரதத்தை ஸ்ரீ வில்லிப்புத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தை உடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை கொடுத்திருக்கின்றார். இதனை பாடியவர்கள் இதனை பாடியவர்கள் உயர்ந்த தோள்கள் தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் இவர்கள் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வார்கள் என்று இன்றைய இந்த மார் மாதங்களிலே நாம் மார்கழி என்று மகாவிஷ்ணு பெருமான் பகவத்கீதையிலே கூறுகின்ற இந்த மார்கழி மாதத்தினுடைய முப்பது பாடல்கள் அடங்கிய இந்த மாபெரும் திருவிழாவாக எமது மண்ணிலே நடக்கின்ற இந்த திருப்பாவை நோன்பினுடைய நிறைவு நாள் பாட பாடல் சொல்லுகின்றது. ஒரு முதலாவது பெண் சித்தர் ஆண்டாள். எனவே இறைவன் அண்டத்திலே மாபெரும் விசாலமாக வியாபித்திருக்கின்ற இறைவன் எங்களுடைய பிண்டத்துக்குள்ளே எங்களுடைய உடலுக்குள்ளே உயிராக சிறு துளியாக இருக்கின்றான். எனவேதான் ஆண்டாளனை முப்பது பாடல்களையும் பாடி பூமாலையை புனைந்து முதலிலே தனக்கு அணிவிக்கின்றார். காரணம், அண்டத்திலே இருக்கின்ற இறைவன் பிண்டத்திலே உயிராக இருக்கின்றான். அந்த இறைவனுக்கு முதலிலே அளித்து, எனது உள்ளுக்குள்ளே இருக்கின்ற இறைவா, இந்த கல்லிலே நீ வந்து எனக்கு அருள்தா என்று அந்த வழிபாட்டை மிகவும் பக்திபூர்வமாக சித்த முறையிலே வழிபாடு செய்து இறைவனை அடைகின்றார் என்ற வரலாற்றை சொல்லுகின்ற இந்த திருப்பாவை நோன்பு சிறப்புற்றிருக்கிறது. இதிலே பங்கு பெற்றிய எல்லா அடியவர்களும் பங்கு பெற்றாத அடியவர்களும் நீண்ட ஆயுளும் நிறை செல்வமும் உயர்புகழும் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல மகாவிஷ்ணு பெருமான் அருள்பாலிக்க வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.